உடற்பயிற்சி செய்கிற நிறைய பேருக்கு தெரியாத ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா, ப்ரீ ஒர்க் அவுட் ஃபுட்டுனா என்ன ப்ரோ, போஸ்ட் ஒர்க் அவுட் ஃபுட்னா என்ன ப்ரோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க கமெண்ட்ஸில். ஸோ அதுக்காக தான் அந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். So pre workout food, post workout food நம்ம டயட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ப்ரீ ஒர்க் அவுட் ஃபுட்னா ஒர்க் அவுட்டுக்கு பிஃபோர் நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? ஸோ அதுதான் pre workout food. So pre workout ஃபுட்டுக்குனே தனி லிஸ்ட்டே இருக்குது. ஸோ அந்த ஃபுட்லாம் சாப்பிட்டுட்டு தான் நீங்கள் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும் அப்படின்ற அப்படின்ட்டு சில ஃபுட்லாம் இருக்குது. ஸோ போஸ்ட் ஒர்க் அவுட் ஃபுட்னா நீங்கள் ஒர்க் அவுட் முடித்ததுக்கப்புறம் செய் எடுக்கக்கூடிய ஃபுட்டு பேர் தான் post work out food. So அதுக்குன்னே தனியாக ஃபுட் லிஸ்ட்லாம் நிறையாவே இருக்குது. So pre work out food எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். So post work out food எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ முக்கியமாக இந்த வீடியோ மேக் பண்ணதுக்கான ரீசன் பார்த்தா வந்து ப்ரீ ஒர்க் அவுட் ஃபுட்டுனா என்ன, போஸ்ட் ஒர்க் அவுட் ஃபுட்னா என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா ப்ரீ ஒர்க் அவுட் ஃபுட்லாம் இந்த ஃபுட்லாம் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து சில ரீல்ஸ், சில யூடியூப் வீடியோஸ்லலாம் பார்க்குறாங்க. ஆனால் ப்ரீ ஒர்க் அவுட் ஃபுட்னா என்னன்னு தெரில ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த ஒரு வீடியோ. ப்ரீ ஒர்க் அவுட் ஃபுட்னா ஒர்க் அவுட்டுக்கு பிஃபோர் நீங்கள் எடுக்கக்கூடிய ஃபுட்ஸ் பேர் தான் pre workout food list. So work out முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஃபுட்லாம் பேர் தான் வந்து post workout food list. So இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ரீ ஒர்க் அவுட் ஃபுட்லாம் என்னென்ன ஃபுட்லாம் வரும், போஸ்ட் ஒர்க் அவுட் ஃபுட்டில் என்னென்ன ஃபுட்லாம் வரும், ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்த வீடியோ உங்களுக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So so bye guys, see you in another video. Tata.